அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 443வது நாளை எட்டியிருக்கிறது. அதில் பல திடுக்கிடும் திருப்பம், அமெரிக்கா எதிர்பாராத பல நிகழ்வுகள் இவையெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த சேனலை பார்க்கவும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணவும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த சேனலில் இப்பொழுது அது தொடர்பான அதில் சொல்ல முடியாத சில தகவல்களை சொல்கிறோம். இப்பொழுது சிரியாவில் ஒரு பெரும்பகுதியை இஸ்ரேல் ஒரு 5000 சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர்களை கையில் வைத்திருக்கிறது. ஆனால் நேற்று சில போராளிகள் சில தாக்குதலை நடத்தினார்கள் என்று நாம் சொன்னோம். அதே தாக்குதல் இன்றும் தொடர்ந்து இருக்கிறது. அது யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. இருந்தாலும் நெத்தன்யாகு HTS தலைவருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் சிரியாவில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஏற்கனவே நெத்தன்யாகு தன்னுடைய அமைச்சரவையில் ஒன்றை சொல்லியிருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், இது சிரியா நமக்கு எந்த விதத்திலையும் அதை ஆக்குபை பண்ண லாபத்தை தராது, ஏதாவது ஒரு போராளி குழு நம்ம வந்து தாக்க ஆரம்பிச்சிருவான்னு. அவன் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு போராளிகள் குழு நேற்று யாருன்னு தெரியல தாக்கி இருக்கிறார்கள். அப்போ நான் சிரியா விட்டு வெளியில் வருவேன், ஆனால் என்னுடைய பாதுகாப்பு இது பண்ண உறுதியளிக்கப்பட வேண்டும், அக்டோபர் 7 போல ஏதாவது நடந்துடக்கூடாதுங்கிற ஒரே பயம்தான் என்று ரொம்ப கீழே இறங்கி வந்து அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். எனக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கப்படும் என்று சொன்னால் நாங்கள் எல்லா பகுதியிலிருந்தும் வந்து விடுவோம், ஆனால் சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸ்லேருந்து வரமாட்டோம்னா அது ஹிஸ்புல்லா அடி அடின்னு அடித்து கோலான் ஹைட்ஸை மீட்டுது. பிறகு இப்போ ஹிஸ்புல்லா வேதாந்தங்களை பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறி இருக்கிறது. இன்னும் ஆட்சியை மாற்ற போகிறாங்களா, அதுக்கு பிறகு சண்டைக்கு வருவாங்களா அப்படின்னு அது பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் ஹூத்திஸோடைய தாக்குதல் போதுமான அளவுக்குள்ள தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது இஸ்ரேலில். இஸ்ரேல் நெத்தன்யாகு இப்போ பென்கரை ஓரங்கட்டியிருக்கார் இந்த இஷ்யூவில், சிரியா இஷ்யூவில். ரெண்டாவது, the ministry of occupation சொல்லக்கூடிய ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது. அந்த மினிஸ்ட்ரியினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, இது காசாலேயே நம்ம வந்து செட்டில்மெண்ட்டை கொண்டு போக மாட்டோம், ஏன்னா காசால செட்டில்மெண்ட்டில் கொண்டு போனால் நிம்மதியாக யாரும் இருக்க முடியாது, அதனால் காசால நம்ம வந்து எந்த செட்டில்மெண்ட்டையும் கொண்டு போக போகிறது இல்லை. அதே மாதிரி அவர் வந்து Israeli minister of regional cooperation அவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி சிரியாலையும் இருக்கக்கூடிய நோக்கம் இல்லைன்னு. இது அவ்வளவுமே இஸ்ரேலும் நெத்தன்யாகு இஸ்ரேலினுடைய சார்பில் மினிஸ்டர் ஆஃப் ரீஜனல் கோஆபரேஷன் சொல்லுது. அடுத்தது நெதன்யாகு சொல்லுது. இதில் எப்போ வேணாலும் மாறுவாங்க. ஏன்னா கோலான் ஹைட்ஸ் பறிபேறுங்கிற பயம் அவர்களுக்கு இருந்தது. இப்போ கடிதத்துக்கு கடிதம் அதை உறுதிப்படுத்திக்கிட்டு அங்கே நாங்கள் பாதுகாப்புக்காக சில ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம், அதை நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது அதே மாதிரி பென்கர் வந்து காசால காம்ப்ரமைஸ் வேண்டாங்கிறான். ஆனால் அவனை புறந்தள்ளி விட்டு இப்பொழுது சமாதான உடன்படிக்கைக்கு சீஸ்ஃபயருக்கு வந்துகிட்டு இருக்கிறாரு நெதன்யாகு. அப்போ அடியினுடைய வலியை இவ்வளவு நாள் கழித்தாவது அவர் உணர்கிறார். இதற்கு மிக முக்கியமான காரணம் 2-3 நாட்களாக ஹூத்திஸோடைய தாக்குதலும் ஹமாஸோடைய தாக்குதலும் அதிக வீரியத்தோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நேற்று இஸ்ரேலை ஆக்கிரமித்த பொதுமக்களிடம் இருக்கக்கூடிய பீதியும் அதனால் வந்த மனநிலை பாதிப்புகளையும் பற்றிய மிகப்பெரிய ஆய்வு ஒன்று. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.